ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மெசேஜ் பார்க்குறவங்கெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் two one two one angel number type பண்ணுங்கள். இந்த two one two one angel number வந்து என்ன மீன் பண்ணுதுன்னா, நீங்கள் உங்களோட டேலண்ட்ஸை, உங்களோட தனித்திறமைகளை வந்து இந்த உலகத்துக்கு காட்டணும், அதில் வந்து சாதிக்கணும், அதுலேருந்து நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு பெரிய போராட்டத்தில் இருந்துட்டுருக்கி இருந்துட்டுருப்பீங்க. ஸோ இந்த டைமில் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து தடங்கல்கள் இருந்தால் கூட அதை மீறி உங்களால் சாதிக்க முடியும். எங்கேயுமே வந்து பின்வாங்க வேண்டாம். இப்போ நீங்கள் படிச்சிட்ருக்கீங்க அப்படின்னா சின்ன சின்ன டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்து உங்களால் முடியாமல் போகுதுன்னா கூட அதை திருப்பி நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் வந்து ஏஞ்சல் நம்பரோட இந்த நம்பருக்கு உண்டான ஏஞ்சல் நம்பரோட ஆன்சர். ஸோ angels வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து எஃபர்ட் போடுறதை விட்டுறவே விட்டுறாதீங்க. இந்த பர்டிகுலர் விஷயத்துக்காக நீங்கள் எதுக்காக எஃபர்ட் போடுறீங்களோ அதுக்கு வந்து ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸும் உள்ள ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால எதுவும் பயப்படவும் வேண்டாம், நீங்கள் நெக்ஸ்ட் லெவலை தாண்டி போயிட்டே இருப்பீங்க அப்படின்றது தான். ஸோ இந்த நம்பரை நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னாலும் இதுதான் மீனிங். அதுக்கு மேலே இந்த மாதிரி உங்களுக்கு நடக்கணும், ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ் வேணும்னாலும் இந்த நம்பரை இந்த பேட்டர்னில் யூஸ் பண்ணலாம். ஸோ இப்படின்னு நினச்சி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் two one two one angel number type பண்ணுங்கள். அடுத்தது நம்ம வரக்கூடிய டுவெண்ட்டி ஃபோர் ஜூலை இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு இந்த நாளில் வந்து ரேக்கி லெவல் ஒன் வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். யாரெல்லாம் வந்து மேஜிக் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, லைஃப்பில் வந்து மேஜிக் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ, அந்த மேஜிக் ஷோக்கு வாங்க. உங்களோட லைஃப்பில் நீங்கள் உங்களுக்கு நீங்களாக பார்த்துக்குவீங்க, எப்படிரா இதெல்லாம் நடந்துச்சு, நம்ம இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி போகும்னு தெரிஞ்சமே தெரியலையே, இப்படியெல்லாம் போயிடுச்சே, நமக்கு இந்த கால் வலி இருந்ததே எப்படி காணாமல் போச்சு அப்படின்னு ஆள் ஆளுக்கு நிறைய ரிவ்யூஸை வந்து என் காது படுற மாதிரி வந்து சொல்லுவீங்க. ஸோ லைஃப்பில் நிறைய சேஞ்சஸை ரேக்கி கொடுக்கும். அப்படியே நம்ப முடியாத, எதிர்பார்க்காத நல்ல நல்ல மாற்றங்களை ரேக்கி வந்து லைஃப்பில் கொண்டுட்டு வந்து விடும். ஸோ ரேக்கி கிளாஸில் ஜாயின் பண்ணணும், இந்த மேஜிக்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம ரேக்கி கிளாஸில் மீட் பண்ணிக்கலாம். எனர்ஜியை சூப்பராக சென்ஸ் பண்ணுவீங்க, கிளாஸ்லேயே பெரிய மாற்றங்கள்லாம் பார்ப்பீங்க. ஓகே, இப்போது இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். Number one, number two, number three, இந்த மூணு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு உண்டான இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ். இப்போ நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்க மணி ரீதியான விஷயத்தில் வந்து சிலர் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொடுக்குறேன் அப்போ கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரொம்ப இழுத்தடிப்பாங்க. இன்னைக்கு நாளைக்குன்ட்டு ரொம்ப அந்த லாங் டைமாக இழுத்தடிக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. சிலர் வந்து இந்த வாரம் வந்து நீங்கள் யாருக்காவது வந்து பணம் கொடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களால வந்து திருப்பி கொடுக்க முடியாது சொன்ன டைம் பீரியடில். ஸோ உங்களால் வந்து ஃப்ரீயாக விட முடியும், சொன்ன டைம் பீரியட்லேயே வந்து வாங்கணும்னு அவசியம் இல்லைன்னா நீங்கள் தாராளமாக பணம் கொடுங்க. அதே மாதிரி இப்போ வந்து நீங்கள் ஒரு வெயிட் பண்ணுற டைமாக இப்போ உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் லாங் வெயிட்டாக தான் இருக்குது. அந்த அதுலேயும் வந்து சிலர் உங்களை ஏமாத்தலான்ற எண்ணத்தோடு இருப்பாங்க. அவங்களால வந்து பணத்தை கொடுக்கவே முடிஞ்சாலுமே அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு உங்களை ப்ரியாரிட்டைஸ் பண்ணாமல் வந்து வச்சுருக்கக்கூடிய தன்மை வந்து இருக்குது. அதே மாதிரி நீங்கள் சில இடங்களில் வந்து என்ன பணத்தெல்லாம் வந்து லாஸ் பண்ணீங்களோ எதை விட்டீங்களோ அதை நினச்சி ரொம்ப வருத்தம் தான் வந்து பட்டுட்ருக்கீங்களே தவிர நம்மக்கிட்ட என்ன இருக்குது அதை வச்சு நம்ம நெக்ஸ்ட் லெவல் எப்படி போகலாம் அப்படின்ற ஃபோக்கஸ் வந்து இந்த டைம் பீரியடில் இல்லாமல் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஹெல்த் வைஸ் எல்லாம் ஃபேவரபுளாக இருக்குது. ஹெல்த் வைஸ் எல்லாம் வந்து ஒரு ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து அப்படியே ஹெல்த் வைஸில் நீங்கள் எங்கேயுமே வந்து குறைய மாட்டீங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரொம்ப ப்ரொடெக்டடாக இருக்குது. உங்களோட ஹெல்த் வைஸ் வந்து ஒரு சின்ன விஷயம் வந்தால் கூட டக்கு டக்குன்னு நீங்கள் செல்ஃப் ஹீலிங் ஆகக்கூடிய அளவுக்கு ஹெல்த் வைஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் வந்து கருப்பனார் வழிபாடு, கருப்பசாமி வழிபாடு இதெல்லாம் வந்து உங்களுக்கு பயங்கர ப்ரொடெக்ஷனை வந்து கொடுக்கும் உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு. ஸோ உங்களோட குலதெய்வங்கள் வந்து இந்த மாதிரி கருப்பசாமி கருப்பனார் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ப்ரொடெக்ஷன் வந்து நீங்கள் கேட்கவே வேணாம், பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த கடவுள் குலதெய்வமாக இல்லாதவங்க, அதாவது இப்படியும் வச்சுக்கலாம், உங்கள் குதிரை குதிரை மேலே ஏறி போகிற கடவுள்லாம் இருக்காங்கல்ல, குதிரையில் ட்ராவல் பண்ண மாதிரி போஸ்டில் இருப்பாங்கல்ல, அவங்களோட ப்ரொடெக்ஷன் உங்களுக்கு இப்போது சூப்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த இவங்களை வந்து நீங்கள் இப்போ வேண்டுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷய பிரச்சனைகளுக்கும் கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் வந்து நிறைவேற்றி கொடுத்துருவாங்க. அதுவும் பண ரீதியான விஷயங்களுக்கு ரொம்ப முடியாத பட்சத்தில் இவங்களை போய் கோயிலில் போய் பார்த்து வேண்டிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வர வேண்டிய பணத்தை கையில் கிடைக்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்கான எனர்ஜி வந்து இருக்குது. குடும்பத்துக்குள்ளே வந்து பணத்தை வச்சு சண்டைகள் வர்றதுக்கான வாய்ப்பு தான் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அதாவது அந்த லவ் அண்ட் பாண்டிங்லாம் நல்லாவே இருக்கும், மேரேஜ் ரிலேஷன்ஷிப் இதெல்லாமே வந்து நல்லாவே இருக்கும். ஆனால் வந்து பணத்தை வச்சுன்னா சண்டைகள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி இதில் என் இன்னும் ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னா, இப்போ அந்த பண பிரச்சனைகள் இருக்கனால தேர்ட் பர்சனோட எனர்ஜி இங்கே ஸ்ட்ராங் ஆகும். ஸோ நீங்கள் வேற யார்ட்டையாவது வந்து பேச போகிறீங்க அப்படின்னா அவங்க வந்து இதை வந்து பயன்படுத்திக்குவாங்க, அவங்களோட பிரச்சனைகள் வந்து இவ்வளோ இருக்குது அப்படின்னு அவங்க வந்து கொஞ்சம் வில்லத்தனமான யோசனைகள் எல்லாம் வந்து உள்ளே விடுவாங்க. அதுக்குள்ளே எல்லாம் போய் நீங்கள் டிஸ்ட்ராக்ட் ஆயிக்காதீங்க. என்னவா இருந்தாலும் நீங்கள் உங்களோட குடும்பத்துக்குள்ளேயே சில பிரச்சனைகளை வச்சுருங்க, யாரையும் நம்பி வெளியாள்கிட்ட வந்து சொல்ல வேண்டாம். தேர்ட் பர்சனை வந்து நீங்கள் என்டர்டெயின் பண்ணாதீங்க. பண்ணால் அது உங்களுக்கு இந்த டைமுக்கு வந்து மன ஆறுதலை வேணால் கொடுக்கும், பட் ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக இல்லை. அது வந்து உங்களோட பேட் ஹேபிட்ஸ்க்கு அடிக்ஷன்ஸை ஏற்படுத்தக்கூடிய எனர்ஜியும் இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இதுலெல்லாம் இருந்து நீங்கள் கொஞ்சம் ப்ரொடெக்ஷனோடு இருந்துக்கோங்க. ஓகே, இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் டூ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் two one two one angel number type பண்ணுங்கள். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு வந்து இந்த வாரம் எப்படி இருக்குன்னா ஒரு கட்டி போட்ட மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். சில வேலைகளை வந்து நீங்கள் பிளான் பண்ணுவீங்க, ஐயோ என்னடா பண்ணவே முடியலையே அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளில் வந்து சிலர் நிறுத்தி விட்டுருவாங்க. ஸோ சில மக்கள்கிட்ட இருந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்கணும். உங்களுக்கு வந்து தெ உங்களுக்கே ஆக்சுவலாக அது தெரியும், அது வந்து தெரியாமல்லாம் நீங்கள் பண்ண மாட்டீங்க. உங்களுக்கே தெரியும் எந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்லலாம், எந்த ஹெல்ப்பை யார்கிட்ட கேட்கலாம், யார்கிட்ட கேட்கக்கூடாது. என் இப்போ வந்து அவங்க இந்த டைம் பீரியடில் உங்ககிட்ட ரொம்ப நல்லா வந்து ரொம்ப ஸ்வீட்டாக பேசுவாங்க, பழகுவாங்க. ஆனால் உங்களை வந்து பிரச்சனையில் கொண்டுட்டு போய் தள்ளி விடுவாங்க. அந்த எனர்ஜி வந்து தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த வாரம் வந்து ஒரு வெயிட்டிங் பீரியட்னு வச்சுக்கோங்களேன். இந்த வாரம் வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். அவசரப்பட்டு எந்த முடிவுகளும் இந்த வாரத்தில் வந்து எடுக்கக்கூடாது. உங்களுக்கு ஏதாவது ரொம்ப குழப்பமாக இருக்குது, இது பண்ணலாமா வேண்டாமானா அது வந்து குழப்பத்தை தீர்த்து முடிவெடுக்கணும்னு இல்லை, அது வந்து வெயிட்டிங் பீரியட் அப்படியே ஹோல்டு பண்ணி விட்டுருங்க. இதை வெயிட்டிங் லிஸ்ட் அப்படின்ற மாதிரி வச்சு விட்ருங்க. ஒரு வாரம் கழித்து அதுக்குண்டான முடிவுகளை எடுங்க. குழப்பத்தில் எந்த முடிவையும் வந்து ஸ்ட்ராங்காக எடுக்க வேண்டாம். அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப கோபம் வரும், அந்த கோவத்தில் வந்து வார்த்தைகளை வந்து விட்டுறாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி இந்த வாரம் கொஞ்சம் டவுன் டைமாக இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் என்ன பண்ணுன்னு தெரியாமல் கோவிச்சுக்குவீங்க. அதனால கோவப்பட்டு அடுத்தவங்க கிட்ட வந்து உங்களை வந்து தப்பான இமேஜை நீங்களாக உருவாக்கிக்க வேண்டாம். இது மெயினாக வந்து வீட்டுக்குள்ளே இந்த எனர்ஜி ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்துக்கோங்க. வேலையில் வந்து நீங்கள் உங்களோட எனர்ஜி பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் வந்து பயங்கர ரெண்டு கேரக்டரில் பயங்கரமான ப்ளே பண்ணுவீங்க. உங்களோட ஒர்க்கு ரீதியாலாம் பயங்கர ஸ்ட்ராங்காக கொடுப்பீங்க. உங்களோட ஐடியாஸை வந்து அந்த இடத்துல தெளிவாக கொடுப்பீங்க. உங்ககிட்ட வந்து ஒரு வேலையை ஒப்படைக்கிறாங்கன்னா அதில் வந்து அது எவ்வளோ பெரிய டாஸ்க், ரெண்டு நாள் பண்ண வேண்டிய வேலையை கூட நீங்கள் வந்து முக்கால் நாளில் முடிச்சு கொடுத்துட்டு நீங்கள் பாய் பாய் சொல்லிட்டு வருவீங்க. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான எனர்ஜி இருக்குது. நீங்கள் வேலையில் இருக்கிற இடத்துல உங்கள் மேலே வந்து பயங்கர நம்பிக்கையோடு இருப்பாங்க. நீங்கள் உங்களோட ஓனராக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் தான் ஓனராக இருக்கீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்கள அப்படியே கண்ணை மூடிட்டு நீங்கள் சொல்கிறத வந்து ஆமான்னு சொல்லி அப்படியே அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா உங்களோட ஸ்டெப் அதுலலாம் வந்து எந்த இதையும் குறைச்சிக்கவே மாட்டீங்க. ஹெல்த் வைஸ் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன செல்ஃபாக இப்போ அதாவது செல்ஃப் செக்கப்லாம் பண்ணிக்குவாங்கல்ல, அதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். அதாவது உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வந்து மறைமுகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து செல்ஃப் செக்கப் பண்ணிக்கிறதுல எதுவும் தப்பு இல்லையே. உங்களை ஃபுல் பாடி செக்கப் பண்ணிக்கோங்க, எப்படி இருக்குன்னு சும்மா வந்து ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துக்கோங்க.
இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணுறது இதெல்லாம் ஃபுல் பாடி நார்மலாக வந்து ஹாஸ்பிட்டலுக்குலாம் போனால் ஃபுல் பாடி செக்கப்லாம் பண்ணி கொடுக்குறாங்கல்ல, அது மாதிரி நீங்களாம் இதுக்கு வந்து ஒரு செலவாகும் அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. நீங்கள் இப்போ வந்து இதுக்காக பண்ணுற செலவெல்லாம் உங்களுக்கு வந்து ஹாப்பினஸை தான் கொடுக்கும். அந்த ஒவ்வொரு ரிப்போர்ட்டும் பார்த்து நீங்கள் வந்து சந்தோஷப்பட்டுக்கோங்க. நீங்கள் தெளிவாக இருக்க, உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லைன்றத. அப்படியே ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்து எண்ணி ஒரு மாசத்துல சரியாகக்கூடிய பிரச்சனைகள் தான் உங்களோட உடம்புல இருக்கும். பட் அதை வந்து இப்போவே பார்த்து கிளியர் பண்ணிக்கிறது ரொம்ப சேஃபர் சைடில் இருக்குது. ஸோ அது மட்டும் பார்த்துக்கோங்க. உங்களோட உங்களோட அப்பா சைடு சொந்தங்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஸோ உங்களோட அப்பா சைடெல்லாம் வந்து பேச்சுவார்த்தை இல்லை அப்படின்னா அவங்கக்கிட்ட பேசுறதுக்காக ஒரு ஸ்டெப் எடுக்கிறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். அவங்க வந்து ரொம்ப நாளாக வந்து ஏதாவது சொத்து பிரிக்கிறதுல இந்த பிரச்சனைகள்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னா இந்த வாரம்லாம் கொஞ்சம் தன்மையாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட பேசுகிறீங்க, ஒரு ஒரு உங்களோட ஐடியாஸை சொல்கிறீங்கன்னா அந்த ஐடியாஸை அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த வாரம்லாம் ஸ்ட்ராங்காகவே அவங்களுக்கு இருக்கும். ஓகே, இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் த்ரீ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் two one two one angel number type பண்ணுங்கள். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு நீங்கள் வந்து கோர்ட் கேஸ் விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் மேலே வந்து எந்த பிளேம் வந்து இருந்திருந்தாலும் அது இல்லைன்னு ப்ரூஃப் பண்ணி காட்டக்கூடிய எனர்ஜி இந்த வாரம் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து நேர்மையை வந்து கடைபிடிப்பீங்க. எந்த இடத்துலையும் நீங்கள் வந்து பொய்கள் வந்து சொல்ல மாட்டீங்க. பொய் சொன்னால் இந்த இப்போ அப்போதைக்கு நம்ம எஸ்கேப் ஆகலாம், பட் ஃப்யூச்சரில் நம்ம தான் வந்து பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே வந்து ஹானஸ்ட்டாக இருப்பீங்க, ஓப்பன் டாக் கொடுப்பீங்க.
அதாவது ரொம்ப எப்படி சொல்கிறது, என்ன மனசில் வந்தாலும் பேசிடுவீங்க. அப்போ சம்டைம்ஸ் வந்து மனசில் வந்து நீங்கள் ஒருத்தரை பற்றி உங்களோட வீட்டில் இருக்கிறவங்கள பற்றியே ரொம்ப திட்டணும்னு நினைப்பீங்க. அதை வந்து மனசுக்குள்ளே ஒளிவு மறைவாலாம் திட்ட மாட்டீங்க, டைரெக்டாக அப்படியே திட்டுவீங்க. ஓப்பனாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த எனர்ஜி உங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஸோ ரொம்ப சம்டைம்ஸ் வந்து நீங்கள் அப்படி ஓப்பனாக இருக்கிறது சில இடத்துல வந்து சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸாக கொடுக்கும். பட் அவங்க வந்து புரிஞ்சுக்குவாங்க, புரிஞ்சுக்கக்கூடிய மக்கள் தான் உங்களை சுற்றி இருப்பாங்க. ஸோ அவங்க இந்த வாரம்லாம் வந்து நீங்கள் சொல்கிறது சரி, உங்களோட கோபம் வந்து நியாயமானது தான் அப்படின்ற ஜஸ்டிஃபிகேஷன் வந்து இந்த வாரம்லாம் வந்து ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கார்மிக், அதாவது உங்களோட லைஃப்பில் நீங்கள் வந்து முன்னாடி பண்ண நல்ல விஷயங்களோட பலன்கள்லாம் இந்த வாரம் எடுப்பீங்க. ஸோ நீங்கள் யாருக்காவது ஒரு சப்போர்ட் பண்ணியிருந்துருக்கலாம், அந்த சப்போர்ட் வந்து எது மூலியமாவோ இந்த வாரம் உங்களுக்கு நடக்கலாம். அந்த கார்மிக் கனெக்ஷன்ஸ் பாசிட்டிவான விஷயங்கள் இந்த வாரம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு வாங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஃபேமிலிக்குள்ளே வந்து நல்ல பாண்டிங் இருக்கும். உங்களோட ஃபேமிலி லைஃப் வந்து சூப்பராக இருக்கும். உங்களோட ஃபேமிலியில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருந்தால் கூட இப்போ எல்லாம் நல்லா பேசிக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். அது வந்து பிரதர்ஸ் சிஸ்டர்ஸாக இருந்தாலும் சரி, சிஸ்டர்ஸு பிரதர்ஸு அம்மா அப்பா, இந்த ஒரு பாண்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் உங்களோட சின்ன வயசில் நீங்கள் எல்லோரும் ஒன்றா இருந்தப்போ எவ்வளோ ஹாப்பியாக இருந்தீங்களோ அந்த ஹாப்பினஸ் வந்து இப்போ ஒரு பேசுகிறதும் அந்த ம மைண்டில் வந்து அந்த நினைவுகள் வந்து உங்களை இன்னும் ஹாப்பியாக்குறது, அவங்களுக்கு வந்து திருப்பி கால் பண்ணியோ இல்லை டைரெக்டாக பார்த்து பேசுகிறதுக்கு உண்டான எனர்ஜி ஸ்ட்ராங்காக இருக்குது. நிறைய நீங்கள் உங்களோட பேசுகிறதுலேயே வந்து நிறைய விஷயத்துக்கு பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் எடுப்பீங்க. அதே மாதிரி உங்களோட மைண்ட் வந்து பயங்கர பேலன்ஸ்டாக இருக்கும் இந்த மந்த்தெல்லாம். நீங்கள் வந்து உங்களோட வேலையில் வந்து டெய்லியும் ஒரு லீவ் எடுக்காமல் போகக்கூடிய தன்மை வந்து இந்த வாரம் ஸ்ட்ராங்காக இருக்குது. எந்த ஒரு இதுக்குமே வந்து நீங்கள் விட்டு கொடுத்துட மாட்டீங்க உங்களோட வேலையில். அதில் வந்து நீங்கள் இப்போ வந்து ஒரு நாள் முடியலை அப்படின்னா கூட நீங்கள் வேலைக்கு போகிறீங்கன்னா அதோட வேலையை வந்து நீங்கள் பெண்டிங் வைக்காமல் முழுசாக முடிச்சுட்டு வரக்கூடிய எனர்ஜி தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு இந்த வாரம் வந்து சிலர்லாம் வந்து உங்ககிட்ட பொய் பேசுகிறாங்கன்னு உங்களுக்கே தெரியும், அது விசிபிளாக தெரியும், நம்மளை தான் ஏமாத்துறாங்க பொய் பேசுகிறாங்க அப்படின்னு வந்து தெரியும். தெரிஞ்சாலும் அந்த இடத்துல உங்களால் எந்த ரியாக்ஷனும் வந்து பண்ண முடியாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தெரிஞ்சாலும் அந்த அக்செப்டன்ஸ் வந்து நீங்கள் பண்ணிக்குவீங்க. ஏன்னா அவங்க வந்து உங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. அவங்கள வந்து நீங்கள் போ போனால் போ போயிட்டு போகுதுன்ற மாதிரி சில அக்செப்டன்ஸ் வந்து ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ்குள்ளே மட்டும் இது வந்து நீங்கள் பண்ணுவீங்க. அதே மாதிரி இப்போ இருந்து டென் டேஸ் டைம் பீரியடில் வந்து வெளியூரில் இருந்து சில நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு காதுக்கு வரும். அதே மாதிரி உங்களுக்கு சிலர்கிட்ட வந்து முழுசாக பேசாமல் போகிறதுக்கும் இந்த வாரம் சான்சஸ் ஏற்படும். அவங்க கூட வந்து ரொம்ப மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டுட்டு இருந்திருக்கும். அவங்கக்கிட்ட வந்து ஐயோ இதுக்கு மேலே வந்து நம்மளால் வச்சு இதெல்லாம் மேனேஜ் பண்ணவே முடியாது, நம்ம பேசாமல் தனியாக இருந்தாலே மைண்ட் பீஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி சிலர்கிட்ட வந்து அப்படியே வந்து விட்டுருவீங்க. அது விடுறனால நீங்கள் எந்த கவலையுமே வந்து பண்ணிக்க வேண்டாம். சிலருக்கு வந்து அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை இப்போ லவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு பிரேக் எடுக்கிற மாதிரி இருக்கும், இல்லை நம்பர் பிளாக் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த பிரேக் வந்து ஒரு ஹெல்த்தியான பிரேக்காக தான் இருக்கும். ஸோ அதனால அப்படி ஆச்சேன்னு வந்து ஒன்றும் கவலையெல்லாம் நீங்கள் பட்டுக்க வேண்டாம். ஏன்னா உங்களோட ஒர்க் லைஃப்லாம் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு இப்போதைக்கு அந்த சின்ன சின்ன இம்பேலன்சஸ் வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே வரும். அதுவும் வந்து இந்த வீக்கோட எண்டில் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக வந்து முடிக்காத வேலைகளை வந்து இந்த வாரம் கம்ப்ளீட் பண்ணுவீங்க. இப்போ இதுதான் உங்களோட டைம் அப்படின்ற மாதிரி, இத்தனை நாளாக இதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ தான் அப்பாடா வேலையை முடிச்சிட்டோம்ப்பா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு திருப்தி வந்து உங்களோட மைண்டுக்குள்ளே ஏற்படும். அதெல்லாம் இந்த வாரம் நடக்கும் உங்களுக்கு. ஓகே, உங்களுக்கு வந்து ஏதாவது வீட்டில் வந்து நீங்கள் ஒரு பூஜை பண்ணணும், விளக்கு வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஈஸ்ட் டைரக்ஷன் இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். ஸோ ஈஸ்ட்டில் வந்து ஒரு விளக்கு வச்சு வழிபாடு பண்ணுறதும் சூரிய பகவானை வழிபாடு பண்ணுறதும் இந்த வாரம் வந்து உங்களுக்கு லக்கை டபுள் மடங்காக ஆக்கிடும். ஸோ இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீக் நம்ம டாரோ ரீடிங்கில் மீட் பண்ணலாம். Thank you.